நேரடி தேர்தல். மக்கள் நேரடியாக வேட்பாளர்களுக்கு வாக்களிக்கும் முறையை நேரடி தேர்தல் என்று அழைப்பார்கள். இந்த தேர்தல் 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். நேரடி தேர்தல் முறை பழங்காலத்தில் முதலாம் பராந்தக சோழன் ஆட்சி காலத்தை சேர்ந்தது. இதனை பற்றிய தகவல் உத்திரமேரூரில் கண்டெடுக்கப்பட்ட 2 கல்வெட்டுகள் கிராம சபைகளின் நடவடிக்கைகள் பற்றி விவரிக்கின்றன. கிராமம் 30 வார்டுகளாக பிரிக்கப்பட்டிருந்தன. ஒவ்வொரு கிராம சபைக்கான பிரதிநிதி தேர்வு செய்யப்பட்டார். இவ்வாறு தேர்வு செய்யப்பட்டவர்களின் பெயர்களை பனை ஓலையில் எழுதி ஒரு குடத்திற்குள் இட்டு சிறுவன் அல்லது சிறுமி ஒருவரை விட்டு எடுக்கச் செய்வர். இதற்கு குடவோலை முறை என்று பெயர். இவ்வாறு 30 வார்டு உறுப்பினர்களும் தெரிவு செய்யப்படுவர். இந்த நிகழ்வு 9ஆம் நூற்றாண்டு முதல் 16ஆம் நூற்றாண்டு வரை நடைமுறையில் இருந்தது. தற்போது இந்தியாவில் நேரடி தேர்தல் நடைபெறும் இடங்கள் பாராளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல். உலக அளவில் நேரடி தேர்தல் நடைபெறும் நாடுகளில் சிலவற்றை காண்போம். அவை Greece, Egypt, Cameroon, Bulgaria, Austria, Finland, Mexico, Nigeria, Poland, Russia, Singapore. நேரடி தேர்தல் அமெரிக்காவில் 125 ஆண்டுகள் முன்பாக நடைபெற்றது. தற்போது நடைமுறையில் இல்லை. மக்களாட்சி தேர்தல் முறை 1950 முதல் நடைமுறையில் இருந்து வருகிறது. 1950 முதல் 1971 வரை வாக்களிக்க வயது 21ஆக இருந்தது. 1971ஆம் ஆண்டு 26வது சட்ட திருத்தம் வாக்களிக்கும் வயது 21லிருந்து 18 வயதாக குறைந்தது. இந்திய தேர்தல் ஆணையம்தான் தேர்தல்களை நடத்துகிறது. இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் நிறைவேற்றப்பட்ட ஒரு அமைப்பாகும். இந்த தேர்தல் ஆணையம் குடியரசுத் தலைவர் தேர்தல், துணை குடியரசுத் தலைவர் தேர்தல், பாராளுமன்ற சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல்களை நடத்துகிறது. தற்போது தலைமை தேர்தல் ஆணையம் ஓம் பிரகாஷ் ராவத் ஆவார்.
உள்ளாட்சி தேர்தல் எதற்காக நடத்தப்படுகிறது? உள்ளூர் மக்களின் குறைகளை ஊராட்சி மன்றத்திற்கோ நகராட்சிக்கோ தெரியப்படுத்த ஒரு பிரதிநிதி தேவை என்பதை கருத்தில் கொண்டுதான் உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படுகிறது. உள்ளாட்சி தேர்தல் 4 நபர்களுக்கு நடைபெறுகிறது. வார்டு உறுப்பினர் தேர்தலுக்கு வழங்கும் சீட்டு வெள்ளை நிறத்தில் காணப்படுகிறது. ஊராட்சி மன்ற தலைவர் தேர்தலுக்கு வழங்கும் சீட்டு ஊதா நிறம். ஒன்றிய தலைவர் தேர்தலுக்கு வழங்கும் சீட்டு பச்சை நிறம். மாவட்ட தலைவர் தேர்தலுக்கு வழங்கும் சீட்டு மஞ்சள் நிற சீட்டு. இவ்வாறு வழங்கும் 4 சீட்டுகளை ஒவ்வொருவரும் வாக்களிக்க வேண்டும். தற்போது சட்டமன்ற, நாடாளுமன்ற தேர்தல் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மூலம் நடைபெறுகிறது. இவை 2 மின்னணு கருவியால் நடைபெறுகிறது. அவை கட்டுப்பாட்டு கருவி, வாக்குப்பதிவு கருவி என்ற இரு பாகங்களை கொண்டதாகும். இவ்வாறு இந்தியாவில் நேரடி தேர்தல்கள் நடத்தப்படுகின்றன.